sasikala natarajan திருமணமான சமயத்தில் சென்னையில் வீடியோ கடை நடத்தி கொண்டிருந்த சசிகலாவுக்கு போயஸ் தோட்டத்திற்குள் கால் வைக்க கலெக்டர் சந்திரலேகா ரூட் போட்டு கொடுத்தார். அவ்வளவுதான். ஆனால் அந்த ரூட்டில் சசிகலாவை கச்சிதமாக, கவனமாக, பத்திரமாக 34 ஆண்டுகள் பயணம் செய்ய வைத்தவர் அவருடைய கணவர் நடராஜன் தான். நடராஜனை வைத்து ஜெயலலிதா போட்ட கணக்கு. சசிகலா ஜெயலலிதா நட்பை வளர்த்தெடுத்ததிலும் நடராஜனின் பங்கு அளவிட முடியாதது. அதற்கு குறுக்கே mgr போட்ட தடைகளையே சாமர்த்தியமாக தகர்த்தெறிந்தார் நடராஜன். எப்படி என்றால், கேசட் பரிமாற்றத்திற்காக ஏற்பட்ட சசிகலா ஜெயலலிதா அறிமுகம் கொஞ்சம் நட்பாக துளிர்விடத் தொடங்கியிருந்தது. சசிகலாவின் குடும்ப விவரங்களை ஜெயலலிதா கேட்டு தெரிந்து கொண்டார். ராமநாதபுரத்தில் இருந்து ஒருங்கிணைந்த தஞ்சைக்கு தன் முன்னோர்கள் குடிபெயர்ந்த கதை, திருத்துறைப்பூண்டியில் இங்கிலீஷ் மருந்து கடைக்காரர் குடும்பம் என்று தன் குடும்பத்திற்கு பெயர் வந்த கதை, தனது அண்ணன் வினோதகன் டாக்டரான கதை என்று சசிகலா சொன்னதில் ஜெயலலிதாவுக்கு பெரிதாக ஆர்வம் ஏற்படவில்லை. ஆனால் சசிகலா அவருடைய கணவரை பற்றி சொன்னபோது ஜெயலலிதாவுக்கு கண்கள் ஆச்சரியத்தில் மலர்ந்தன. தன் கணவர் நடராஜன் மொழி போராட்ட வீரர், திமுக மாணவர் இயக்கங்களில் பங்கெடுத்தவர், அண்ணா கருணாநிதியோடு நல்ல அறிமுகம் உள்ளவர், PROவாக பணியாற்றுகிறார். கலெக்டர் சந்திரலேகாவை தமிழகம் முழுவதும் பிரபலமாக கொண்டு சேர்த்ததில் தன் கணவரின் பங்கு அதிகம் என்றெல்லாம் சசிகலா சொல்ல சொல்ல ஜெயலலிதா மனதில் மின்னல் வெளிச்சம் பரவியது. ஜெயலலிதாவுக்கு நடராஜனை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. ஒரு சுபயோக சுபதினத்தில் சசிகலா புண்ணியத்தில் நடராஜனும் போயஸ் கார்டன் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தார். நடராஜன் தான் நினைத்தது போல மிக சாதுரியமான ஆள் என்பதை ஜெயலலிதா உணர்ந்து கொண்டார். ஆனால் அப்போது ஜெயலலிதா தன்னுடைய எதிர்கால திட்டங்கள் எதையும் நடராஜனிடம் பகிர்ந்து கொள்ளவில்லை. அது ஒரு சாதாரண அறிமுகமாகத்தான் இருந்தது. ஆனால் எப்படியும் இந்த நபர் தனது அரசியல் வாழ்வில் மிகப்பெரிய அஸ்திரமாக இருக்கப் போகிறார் என்பது ஜெயலலிதாவுக்கு மனதார புரிந்தே இருந்தது. இந்த காட்சிகள் போயஸ் கார்டனில் நடந்து கொண்டிருந்த போதே mgr உக்கு விஷயம் போனது. அதற்காகவே ஜெயலலிதாவின் வீட்டை சுற்றி எப்போதும் ஒற்றர்களை நியமித்திருந்தார் mgr. போயஸ் கார்டனுக்குள் வந்து போகும் புதிய பெண் யார் என்று விசாரிக்க சொன்னார். அவர்களை நேரில் வந்து சந்திக்க சொன்னார். சசிகலாவுக்கு mgr கொடுத்த அசைன்மெண்ட். mgr இன் உத்தரவு சசிகலாவுக்கும் நடராஜனுக்கும் தெரிவிக்கப்பட்டது. ஜெயலலிதாவை சந்திக்க போயஸ் கார்டனுக்கு போனது போல் நடராஜனும் சசிகலாவும் mgr ஐ சந்திக்க ராமாவரம் தோட்டத்திற்கும் சென்றார்கள். நடராஜனை நேரில் பார்த்தபோது mgr உக்கு நன்றாக அவரை தெரிந்திருந்தது. திமுக சகவாச நினைவுகள் நடராஜனை mgr இன் நினைவடுக்குகளில் மேலே கொண்டு வந்தன. mgr உக்கு மகிழ்ச்சி. காரணம், நடராஜனுக்கு ஓரளவு நிலவரம் தெரியும். எனவே தான் நினைத்த வேலை எளிமையானது என்று mgr நினைத்தார். போயஸ் கார்டன் வீட்டில் என்ன செய்கிறீர்கள் என்று ஒப்புக்கு கேட்டு வைத்தார். கேசட் கொடுப்பதற்காக என் மனைவி அங்கு போகிறார் என்று நடராஜனும் ஒப்புக்கு சொல்லி வைத்தார். சிரித்த முகத்தோடு கேட்டுக்கொண்ட mgr சசிகலாவுக்கு கூடுதலாக ஒரு வேலையை கொடுத்தார். போயஸ் கார்டனுக்கு வருகிறவர்கள் யார், ஜெயலலிதாவோடு யார் பேசுகிறார்கள், மொத்தமாக அங்கு என்ன நடக்கிறது என்பது பற்றி தெளிவாக தனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். இந்த தகவல்களை கொடுக்க எந்த நேரம் வேண்டுமானாலும் sasikala ராமாவரம் தோட்டத்திற்கு வரலாம், ஜானகி அம்மாள் உள்பட யாரும் தடுக்க மாட்டார்கள் என்ற உத்தரவாதத்தையும் mgr sasikala natarajan தம்பதிக்கு அளித்திருந்தார். இதை ராமாவரம் தோட்டத்து ஊழியர்களும் பத்திரிகையாளர் வலம்புரி ஜானும் பல்வேறு தருணங்களில் உறுதி செய்துள்ளனர். ஜெயலலிதாவை வைத்து நடராஜன் போட்ட கணக்கு. mgr கொடுத்த அசைன்மெண்ட்டுக்கு சரியென்று தலையாட்டி விட்டு வந்த நடராஜன் sasikala தம்பதி அந்த திட்டத்தை மாற்றிக்கொண்டதற்கு காரணம் இருந்தது. அப்போது சசிகலாவின் வீடியோ கடை மூலம் ஜெயலலிதா பங்கேற்ற ஈரோடு, சென்னை நிகழ்ச்சிகள் படம் பிடிக்கப்பட்டன. ஜெயலலிதா அந்த வாய்ப்பை sasikala நடராஜனுக்கு வாங்கி கொடுத்திருந்தார். அப்போது ஜெயலலிதாவுக்கு கூடிய கூட்டம் நடராஜனை பிரமிப்பில் ஆழ்த்தியது. ஏனென்றால் மாணவர் போராட்டங்களுக்கு கூட்டம் திரட்டிய அனுபவம் நடராஜனுக்கு இருந்தது. 10 பேரை ஒரு நிகழ்ச்சிக்கு திரட்டுவதற்குள் நாக்கு தள்ளிவிடும். ஆனால் ஜெயலலிதாவுக்கு தன்னிச்சையாக சாறை சாறையாக கூட்டம் திரண்டது. சாதாரண விஷயம் இல்லை இது. இதை புரிந்து கொண்ட நடராஜன் இப்போது ஜெயலலிதாவை வைத்து ஒரு கணக்கு போட்டார். இப்போதைக்கு mgr தான் கட்சி, mgr தான் ஆட்சி என்ற நிலை இருக்கலாம். எம்ஜிஆரை சுற்றி இருக்கும் அதிகார மையங்களில் ஜெயலலிதா கடைசி இடத்தில் இருக்கலாம். ஆனால் எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவால் மட்டும்தான் கட்சியாக முடியும். அதன் மூலம் ஜெயலலிதாவால் மட்டும்தான் ஆட்சியை பிடிக்க முடியும். அந்த ஆட்சியில் அதிகாரம் செலுத்த வேண்டுமானால் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக வேண்டும். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக வேண்டுமானால் அது சசிகலாவின் வழியாகத்தான் தனக்கு சாத்தியம் என்று தீர்வுகளை அடுக்கியது நடராஜன் போட்ட கணக்கு. அதனால் ஜெயலலிதாவை வேவு பார்க்க சொன்ன எம்ஜிஆரை எல்லா வழிகளிலும் சமாளிக்க முடிவு செய்தார் நடராஜன். சசிகலாவுக்கு அதில் சில திட்டங்களை சொல்லிக் கொடுத்தார். எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இருப்பதை விட ஜெயலலிதாவுக்கே விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று சசிகலாவுக்கு அறிவுறுத்தினார். ஆனால் நடராஜன் சொல்லாமலேயே சசிகலாவுக்கு இயல்பாக அதுதான் கை வந்தது. ஜெயலலிதாவும் பெண், சசிகலாவும் பெண் என்ற விதி வகுத்த நியதி அது. அதுபோல தன் மனைவியை தவிர வேறு யாரும் ஜெயலலிதாவை புதிதாக நெருங்காமல் பார்த்து கொண்டார் நடராஜன். sasikala ஜெயலலிதாவுக்கு இடையிலிருந்த, sasikala ஜெயலலிதாவுக்கு இடையில் முளைத்த அத்தனை தலைகளையும் நடராஜன் வெட்டி தள்ளினார். அன்றும் சரி இன்றும் சரி, இந்திரஜித்தை போல மறைந்திருந்தே அம்புகளை தொடுத்து பழக்கப்பட்டவர் நடராஜன். அவர் எப்போது தாக்குவார், எப்படி தாக்குவார், எங்கிருந்து தாக்குவார் என்று அவர் எதிரிகள் திணறிக் கொண்டிருக்கும் போது அவர்களை வீழ்த்திவிட்டு அடுத்த களத்திற்கு தயாராகி விடுவார் நடராஜன். ஜெயலலிதாவுக்கு சசிகலாவை தவிர வேறு யாருமே இல்லாத நிலையை கச்சிதமாக உருவாக்கிய பிறகே ஓய்ந்தார் நடராஜன். ஜெயலலிதாவுக்கு பின்னால் sasikala இருந்தது போல சசிகலாவுக்கு பின்னால் நடராஜன் இருந்தார். கதை தொடரும்.